ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிந்தி visharadh Poorvardh first paper question paper வந்து ஃபஸ்ட் பேப்பர் எப்படி இருக்கும் அப்படின்றதும், அதனுடைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எப்படி வந்து படித்தா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம், எந்தெந்த விதமாக வந்து படிக்கலாம் ஒவ்வொரு லெசனும் அப்படின்றது ஃபஸ்ட் பேப்பருக்கு வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ செகண்ட் பேப்பருக்கு வந்து எந்தெந்த மாதிரியான கொஷின்ஸ் வரும், அதை எந்தெந்த மாதிரி படிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு tips and tricks Visharad Poorvardh second paper. ஓகேவா? visharadh Poorvardh third பேப்பருக்கு வந்து நம்மளுடைய today is a good day Hindi blogspot dot com அப்படின்ற அந்த வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து கொஷின் ஆன்சர்ஸோட அவைலபிளாக இருக்குது. அதோடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆல்ரெடி வந்து எப்படி வந்து பிளாக் ஸ்பாட் ஓப்பன் பண்ணி அந்த லிங்க் ஓப்பன் பண்ணி பார்க்கணும், கொஷின் ஆன்சர்ஸ் எப்படி படிக்கணும் அப்படின்றதையும் வந்து ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். Today is a good day Hindi blogspot dot com அப்படின்றது அதனுடைய லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ அதுவும் வந்து தேர்ட் பேப்பருக்கான விஷயங்கள் எல்லாமே அதில் இருக்கும். இப்போ நம்ம செகண்ட் பேப்பருக்கானது பார்க்கலாம். நவீன் ஹிந்தி வியாக்கரன் அதுலேருந்து தான் வந்து தே செகண்ட் பேப்பருக்கு வந்து வரும். ஸோ இப்போ பார்க்கலாம். இப்போ செகண்ட் பேப்பரில் வந்து ஃபஸ்ட்டு என்ன வரும் அப்படின்னா, கின்ஹி சார் பிரஷ்னோம் கே உத்தர் லிக்கியே அப்படின்னு சொல்லி ஏழு கொஷின் கொடுத்து அதுலேருந்து நாலு கேட்பாங்க. அந்த கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாம் எதை பேஸ் பண்ணி வருது அப்படின்னா இந்த விஷயங்கள் தான். இங்கே இருக்கக்கூடிய ஹிந்தியினுடைய கிராமர் போர்ஷன்ஸ். ஓகேவா? இது ஆல்ரெடி வந்து நம்ம ராஷ்டிர பாஷா அந்த மாதிரி எல்லாத்துலேயும் வந்து பேசிக்ஸ் அந்த மாதிரி எல்லாமே படிச்சிருப்போம். பிரவேஷிக்கால நல்லாவே படிச்சிருப்போம். ஓகேவா? ஸோ பிரவேஷிக்கால இருக்கக்கூடிய விஷயங்களே தான் இங்கேயும். இங்கே வந்து ஒரு சில விஷயங்கள் எக்ஸ்ட்ரா இன்னும் நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள், உதாரணங்கள் இதெல்லாம் நிறைய இருக்கும். ஸோ இதுலேருந்து தான் வந்து கொஷின் ஆன்சர்ஸ் வரும். இப்போ இதில் வந்து பேக் சைடில் புக்கில் வந்து பேக் சைடில் இந்த மாதிரி கொஷின் ஆன்சர்ஸ் வரும். ஓகேவா? பிரஷ்ன அபியாஸ் அப்படின்னு இதில் வந்து எத்தனை கொஷின் இருக்குது அப்படின்னா மொத்தம் இருபத்தி இரண்டு கொஷின், இருபத்தி ரெண்டு கொஷின் இருக்குது. ஓகேவா? அதில் இந்த இருபத்தி மூணாவது கொஷின் வந்து பத்து பரிச்சய அப்படின்னு சொல்லி ஒரு சென்டென்ஸ் கொடுத்து அந்த சென்டென்ஸ் வந்து ஒவ்வொரு தனித்தனியாக அது வந்து கிராமரில் வந்து அது எந்த வார்த்தையை மீன் பண்ணுது, பெயர் சொல்லா இல்லை பெயர் உரி சொல்லா, அப்புறம் அட்வர்பு அந்த மாதிரி நம்ம கிரியா விசேஷன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த விஷயங்கள் இதுவும் வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் visharadh Poorvardh கிராமர் பிளேலிஸ்ட்டில் எல்லாமே இருக்குது. பத்து பரிச்சு அப்படின்னு சொல்லி இந்த பத்து கொஷின்ஸுமே வந்து அதில் இருக்குது. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம இந்த கொஷின் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இதில் ஏழு கொடுத்து நாலு கேட்குறாங்க. அந்த ஏழில் வந்து இந்த பத்து பரீட்சையும் ஒன்று. ஓகேவா? இந்த பத்து பரீட்சை அப்படின்னா நீங்கள் இந்த பத்துமே படிச்சுக்கணும். ஏன்னா அந்த செவன்த்து கொஷினாக வந்து இந்த பத்து வரும். இதில் பத்துலேருந்து ஏதாவது ஒன்று கேட்பாங்க. ஓகேவா? அப்போது அது போக மிச்சம் ஆறு கொஷின் எதுலேருந்து வரும் அப்படின்னா இந்த ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு கொஷின் வரைக்கும் இருக்கிறதுல. ஓகேவா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு நாலு கொஷின் அப்படிங்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு கொஷின்லேருந்து ஒரு ஃபோர்டீன்த்து கொஷின் வரைக்கும் நல்லா படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு இந்த நாலு கொஷின் அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடலாம். ஓகேவா? இல்லை அதுக்கப்புறம் அப்படின்னா நீங்கள் இந்த பத்து பரீட்சையை இது எல்லாமே வந்து சேர்ந்து படிச்சுக்கணும். ஓகேவா? இந்த பத்து பரீட்சையை வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது கொஷின் உங்களுக்கு தெரியல அப்படிங்கும்போது இந்த பத்துலேருந்து ஏதாவது ஒன்று வரும். ஓகேவா? இந்த பத்து பத்து பரீட்சையிலேருந்து ஏதாவது ஒன்று வரும். ஸோ அப்போ நீங்கள் இதுவும் வந்து மார்க் ஸ்கோர் பண்ணலாம். இந்த ஃபஸ்ட் கொஷின்லேருந்து ஒரு ஃபோர்டீன்த் கொஷின் வரைக்கும் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஆக்சுவலாக இதில் வந்து ஒரு தேர்ட்டீன் ஆர் ஃபோர்டீன் அது வரைக்கும் நீங்கள் படிச்சுக்கலாம். பட் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து அங்கே போய் எழுதும் போதும் ப்ளஸ் நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் இதெல்லாமே வந்து கொஞ்சம் ஈஸியான கொஷின்ஸ் தான். ஓகேவா? இதில் இருக்கக்கூடியது எல்லாமே இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி வியத் வியுத்பத்தி கி திருஷ்டி சப்த கிசே கெஹ்தே அந்த மாதிரி ஒவ்வொரு கொஷின்ஸும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் அப்படி சொல்கிறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் செகண்ட் சுத்தி கீஜியே, இந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது, எல்லாமே வந்து எடுத்திருக்கேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து எந்த டவுட்டும் இல்லாமல் தெளிவாக இருக்கும். அப்படி ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகேவா? அடுத்தது இதுலேயே வந்து சுத்தி கீஜியே, அடுத்தது இந்த கிராமர் போர்ஷன்ஸ்லேயே வந்து இதுதான் வந்து இந்த பத்து பரீட்சை. ஓகேவா? இந்த நான் பத்துன்னு சொன்னோம் இல்லையா, அது இந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு வார்த்தையும் எடுத்து அது கிராமர் பார்ட்டில் என்னென்ன வார்த்தைகளாக வருது, அது என்ன காலம், நிகழ்காலமாக எதிர்காலமாக, ஃபர்ஸ்ட் பர்சன் செகண்ட் பர்சன் அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லக்கூடியது. அடுத்து இது இந்த சுத்து கீஜியே அப்படின்றது இந்த பிரஷ்னோத்தர் அப்படின்ற இந்த சுத்தி கீஜியேலேருந்து வரும். அதில் வந்து அஞ்சு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ நீங்கள் ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. ஓகேவா? அந்த அஞ்சுமே அப்படிங்கும்போது நீங்கள் இது எல்லாமே நல்லா படிச்சுக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து நல்ல மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். நல்லா வந்து தெளிவாக படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கு மட்டும் இல்லை, எல்லா டைமுமே வந்து இந்த இதெல்லாம் வந்து பேசிக்ஸ் இல்லையா, ஸோ எல்லா இதுக்குமே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடு அடுத்து இந்த சூச்சனாக்கே அனுசார் பதிலியே, இதில் வந்து அஞ்சு கொடுத்துருக்காங்க. அஞ்சுலேயும் வந்து இந்த வாச்சிய பதிலியே, அப்புறம் இந்த வாக்கிய ஜோடுக்கர், கால் பரிவர்த்தன் கிஜியே, அப்புறம் குச்சு விசேஷ் பிரயோக், அதாவது இப்போ ஹிந்தி படுனா ஜரூரி ஹே அப்படின்னா ஒரு வார்த்தைக்கு பதிலாக அந்த ஜரூரி அப்படின்றத ஜரூரத்தாக மாற்றி யூஸ் பண்ணி எழுதுங்க அப்படின்ற மாதிரி.
இதுலேயே வந்து Roman letter one two three four five புக்கில் வந்து பேஜ் நம்பர் நைன்டி எயிட்லேருந்து ஒன் not one வரைக்கும் இருக்குது. ஓகேவா? ஸோ இது எல்லாத்துலேயும் இருந்தும் அஞ்சு கேட்குறாங்க. இந்த ஒவ்வொரு இதுலேயுமே வந்து பன்னெண்டு, அதாவது வாச்சிய பதிலியே, அப்புறம் வாக்கிய ஜோடுக்கர், கால் பரிவர்த்தனை, இந்த மாதிரி எல்லா இதுலேயுமே வந்து பன்னெண்டு பன்னெண்டு இருக்குது. அந்த பன்னெண்டுலேருந்து ஒவ்வொன்று ஒவ்வொன்றுன்னு கேட்டு ஃபைவ் மார்க்ஸ். ஓகேவா? Total five marks. இது எல்லாமே வந்து நம்மளுக்கு பேசிக்ஸ். ஸோ இது எல்லாமே நீங்கள் மார்க்காகன்னு இல்லாமல், மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்றதுக்காக இல்லாமல், நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவும் படிங்க. ஓகேவா? அடுத்து லிங்கு பதிலியே, இதுவும் வந்து இந்த மாதிரி நம்ம லிங்கு பதிலியே வந்து ஆல்ரெடி நம்ம பிரவேசிக்கா இதில் எல்லாமும் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? ராஷ்டிர பாஷா பிரவேசிக்கா இது எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு லிங்கு வச்சன் இது எல்லாமே இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த லிங்கு பதிலியில வந்து பத்து கொடுத்து அஞ்சு கேட்குறாங்க. இதுவும் வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் எல்லாமே ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. ஓகேவா? எல்லாமே visharadh Poorvardh கிராமர் அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பத்து கொடுத்து ஏதாவது ஒரு பத்து கொடுத்து அதுலேருந்து ஏதாவது அஞ்சு எழுத சொல்கிறாங்க. ஓகேவா? இதெல்லாமே சின்ன சின்ன வார்த்தைகள் எல்லாமே நாம் வந்து அது எந்த மாதிரி வார்த்தைகள் முடியுது அப்படின்ற இந்த லடுக்கா அப்படின்றத நம்ம அந்த வீடியோலே வந்து சொல்லியிருப்போம், எந்தெந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைகளும் வருது அப்படின்னு. கா அப்படின்னா கீன்னு முடியுது அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சிங்ஹ் அப்படின்னா சிங்ஹ்னி, பூடா புடியா அப்படின்ற மாதிரி முடியுது. அப்புறம் குவாலா அப்படின்னா ஹா ரா அப்படின்ற வரதெல்லாம் குவாலின், அந்த மாதிரி வார்த்தைகள் எப்படி முடியுது அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதுவும் வந்து பத்து கொடுத்து அஞ்சு கேட்குறாங்க. அடுத்து இதே மாதிரி வச்சன் பத்லியே, ஏக வச்சன் அதாவது ஒருமை பன்மை சிங்குலர் ப்ளூரல், இதுவும் வந்து பத்து கொடுத்து அஞ்சு கேட்குறாங்க. இதுவும் இவ்வளோ இருக்குது. ஓகேவா? இதுலேருந்து பத்து ஏதாவது ஒரு பத்து கொடுத்து அதுலேருந்து அஞ்சு கேட்குறாங்க. ஓகே, இப்போது கிராமர் போர்ஷன் முடிஞ்சு. அடுத்து ஹிந்தி நிபந்த் சங்கலன். ஹிந்தி நிபந்த்லேருந்து வருது. ரூப்ரேகா தேத்தே ஹுயே கிசி ஏக் விஷய பர் நிபந்த் லிக்கியே. அதாவது அந்த குறிப்பு பெட்டகம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த முன்னுரை பொருளுரை அந்த விஷயங்கள் எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஹெட்டிங் போட்டு எழுதுவோம் இல்லையா, அந்த குறிப்பு பெட்டகம் தான் சொல்கிறாங்க. ஸோ அது போட்டு ஏதாவது ஒரு நிபந்தம் எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நாலு கொடுத்து ஒன்று ஏதாவது ஒன்று கேட்குறாங்க, ஃபிஃப்டீன் மார்க்ஸ். ஓகேவா? இதில் எவ்வளோ இருக்குது? டுவெண்ட்டி இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டுவெண்ட்டின்னு போட்டோம்னா நம்ம ஃபஸ்ட்டு அஞ்சுலேருந்து ஒன்று, ரெண்டாவது அஞ்சுலேருந்து ஒன்று, அப்புறம் அஞ்சுலேருந்து ஒன்று, அப்புறம் அஞ்சுலேருந்து ஒன்று அப்படி கேட்பாங்கன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு அஞ்சு நல்லா படிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஏழு நல்லா படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுலேருந்து ஒன்று வரும். ஓகேவா? இதுலேருந்து மேக்ஸிமம் கண்டிப்பாக ஒன்று வர, ஒன்று ஆறு ரெண்டு அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுலேருந்து கண்டிப்பாக ஒன்று வரும். அப்படிங்கும்போது நீங்கள் இந்த ஃபிஃப்டீன் மார்க் அப்படின்றது ஷியோராக வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஞாபகமாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்காக தான் ஒவ்வொரு வீடியோவும் மெனக்கெட்டு டைம் எடுத்து அதை ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுறோம். ஸோ தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். I hope நீங்கள் பண்ணுவீங்க. ஓகே, இதுவும் வந்து அவ்வளோதான் ஹிந்தி நிபந்த சங்கலனில். அடுத்து லெட்டர் ரைட்டிங். ஓகேவா? இது வந்து வியவஹாரிக் ஹிந்தி அதிலிருந்து வருது. இதில் லெட்டர் ரைட்டிங் வந்து ஒவ்வொரு இதுவும் இந்த மாதிரி வரும். ஓகேவா? எத்தனை இருக்குது இதில்? ஆக்சுவலாக வந்து ஒரு பதினஞ்சு இருபது அதுக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு சில இப்போ நாலாவது லெட்டர் ரைட்டிங்னா அதுலேயே வந்து ஆ ஆ இ ஈ அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அதுலேயே வந்து ஒரு நாலஞ்சு பிரிவு இருக்குது. ஓகேவா? நாலஞ்சு லெட்டர் வந்து வரிசையில் வருது. ஸோ அப்போ நீங்கள் இந்த மாதிரி இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆறு, ஓகேவா, ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு படிச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த தக்காதே யா புக்தான் சம்பந்தி பத்திர ஃபஸ்ட்டு அஞ்சு ஆர் செகண்ட் அஞ்சு அந்த மாதிரி படிச்சுக்கோங்க. இது அதுலேயே வந்து இந்த மாதிரி இ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு சில இதில் வந்து நாலு லெட்டர் ஒரு அஞ்சு லெட்டர் அப்படின்னு வரும். அதை எல்லாமே நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு அஞ்சு ஆர் செகண்ட் அஞ்சு அந்த மாதிரி படிச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு இது வந்து ஃபிஃப்டீன் மார்க் இருக்குது. ஓகே, அப்போது ரெண்டு கொடுத்து இது அல்லது அது அப்படிங்கும்போது நம்ம ஏதாவது ஒன்று எழுதணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து fifteen marks. Next fifth question வந்து நிம்னலிக்கித் கத்யான்ஷ் கா சம்ஷிப்த் ரூப் லிக்கியே. இந்த சம்ஷிப்தீகரன் இது பாக் ஃபோரில் இருக்கக்கூடியது. இந்த மாதிரி ஒரு பேரா கொடுத்துட்டு அதில் வந்து அந்த எவ்வளவு லெட்டர்ஸ் இருக்குது, குல் ஷப்து அப்படின்னு சொல்லி நம்ம அந்த மாதிரி எழுதுவோம் இல்லையா, அது இது வந்து எவ்வளோ இருக்குது, பத்து இருக்குது. பத்தில் வந்து ஒன்று கொடுத்து ஒன்று எழுத சொல்கிறாங்க. அப்போ நம்ம இதுலேயும் வந்து எல்லாமே ப பார்த்து படித்து வச்சுக்கணும். ஓகேவா? அப்போ தான் வந்து நம்மளுக்கு எது வந்தாலும் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து அப்படி பிராந்திய பாஷாமே அனுவாது கீஜியே, ஹிந்தியில் கொடுத்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறது, அதுக்கும் டென் மார்க்ஸு. அப்புறம் லாஸ்ட்டு வந்து ஹிந்தியுமே அனுவாது கீஜியே, அதுக்கும் வந்து தமிழ்லேருந்து ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணுறது நம்ம எப்பவும் பார்க்குறதா இல்லையா. ஸோ அதில் வந்து டென் மார்க்ஸு. இது ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஆக்சுவலாக இப்போ அந்த புக் எங்கிட்ட இல்லை. அதில் வந்து ஒவ்வொரு இதுலேயும் டுவெண்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஹிந்திலேயும் டுவெண்ட்டி, தமிழில் டுவெண்ட்டி அந்த மாதிரி வரும். ஸோ அதுவும் வந்து நீங்கள் எல்லாமே படிச்சுக்கணும். ஏன்னா வந்து சப்போஸ் நீங்கள் இந்த மாதிரி இந்த சம்ஷிப்திகரன் அப்புறம் இந்த அனுவாத் இது எல்லாத்துக்குமே வந்து ரிப்பீட்டட் கொஷின்ஸ் இருக்கும், அதுவும் நல்லா படிச்சுக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி எக்ஸாமுக்கு முன்னாடி வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லி வீடியோஸ் போடுவோம். ஸோ ஓகேவா? அந்த மாதிரி நான் வீடியோஸ் போடும்போது நான் சொல்கிறேன் எந்த மாதிரி கொஷின்ஸ் எந்தெந்த கொஷின்ஸ் வரும் இம்பார்ட்டன்ட் படித்து வச்சுக்கோங்க அப்படின்னு. ஸோ அதெல்லாமும் படிச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக வரும். ஓகேவா? ரிப்பீட்டட் கொஷின்ஸு, அப்புறம் நீங்கள் ஆகஸ்ட்டுன்னா ஆகஸ்ட் கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய ரிப்பீட்டடு, அப்புறம் ஃபெப்ரவரினா ஃபெப்ரவரியில் இருக்கக்கூடிய ரிப்பீட்டட் கொஷின்ஸ் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதெல்லாமே வந்து உங்களுக்கு அப்புறம் இம்பார்ட்டன்ட் கொஷின் வந்து அப்லோட் பண்ணும்போது அந்த விஷயங்கள் எல்லாம் என்ன அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த visharadh Poorvardh second பேப்பரினுடைய tips and tricks, அதாவது உங்களுக்கு எப்படி படிக்கணும், ஒரு இன்ட்ரொடக்ஷன், இதெல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ப்ளீஸ் தயவு செய்து நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. Okay friends, bye.